எல்லாம் வல்ல இறைவனே வல்லமை தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கே. மாநிலம் பயனுற சேனலை பார்க்கும் அன்பானவர்களுக்கு சிவமாவின் பணிவான வணக்கங்கள். எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எப்பவும் நல்லா இருக்க பிரார்த்திக்கிறேன். இந்த பதிவுல நான் நம்மளோட இளம் பிள்ளைகளுக்கு சில டிப்ஸுகளை கொடுக்கலான்னு நினைக்கிறேன். ஒன்று திரு வெங்கடேஷ் பட் அவங்களோட அப்பா சொன்ன ஒரு இதுலேருந்து எடுத்தது. இன்னொன்று நாங்கள் எங்கள் வாழ்க்கையில் கடைப்பிடிச்ச சில முக்கியமான விஷயங்கள். அன்பு பிள்ளைகளா, உங்களோட முன்னேற்றத்துக்கு சின்ன சின்ன டிப்ஸ் நான் தெரிஞ்சுக்கிட்டதை உங்ககிட்ட பகிர்றேன். வழக்கம் போல சொல்றேன், எதுவும் அறிவுரை கிடையவே கிடையாது. No advice at all, only sharing our experience. ஓகேவா? உங்கள் நலனில் முன்னேற்றத்தில் உண்மையான அக்கறை உள்ள ஒரு அம்மாவா, ஒரு நல்ல நண்பனா சொல்றேன், அவ்வளவுதான். சரியா பிள்ளைங்களா? திரு வெங்கடேஷ் பட் இவரை பத்தி நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா தெரியல. பிரபலமான சமையல் கலை வல்லுநர். உங்களுக்கு தெரியலன்னா உங்க வீட்டுல இந்த டிவியில சமையல் நிகழ்ச்சிகளை பார்க்குற உங்க அம்மா இல்ல உறவினர்கள், சகோதரி யாரையாவது கேட்டு பாருங்க, அவங்களுக்கு நிச்சயம் தெரிஞ்சிருக்கும். Chola Sheraton, Taj Coromandel, Bangalore Leela Palace போன்ற பெரிய ஹோட்டல்கள்ல பெரிய பெரிய பொறுப்புகளை வகித்தவர். தற்போது அக்காடு மெட்ரோபாலிட்டனில் தலைமை நிர்வாக அதிகாரியாக இருக்கிறார். அவர் யூடியூப்ல சமையல் குறித்து ஒரு இதுவும் ஒரு சேனலும் போட்டுக்கிட்டு இருக்கிறார். அதுல ஒரு எபிசோட்ல அவரோட அப்பா படிச்ச பள்ளியில ஒரு சரஸ்வதி படத்தின் கீழே உள்ள 5 டிக்களை பற்றி, டிஸ் ABC D இருக்கு இல்லைங்களா, அந்த டி அதை பத்தி அவரே, அதாவது அவங்க அப்பாவையே சொல்லி பதிவு வெளியிட்டிருக்கிறாரு. அது பாத்தீங்கன்னா எக்காலத்துக்கும் யாருக்கும் பொருந்தும் அப்படின்னு தோணுனதுனால உங்ககிட்ட அதை பகிர்ந்துக்க நினைச்சேன், பகிர்ந்துக்கிறேன். சரியாப்பா? அதோட எங்களோட சொந்த அனுபவத்தில் நாங்கள் கூடுமானவரை பின்பற்றிய 4 எஸ்கள், 4 S, அதையும் உங்களுக்கு சொல்றேன். அதையும் கேளுங்க. முடிஞ்ச வரை இவற்றை பின்பற்ற முயற்சி செய்யுங்க. இவற்றை பின்பற்றினால் இன்று மட்டுமல்ல வருங்காலமும் உங்களுக்கு நன்றாக அமையும் பிள்ளைகளா. நல்வாழ்த்துக்கள். முதல்ல திரு வெங்கடேஷ் பட் அப்பா அவங்க சொன்ன 5 Ds அதை பார்ப்போம். அதாவது discipline, devotion, decision, determination, dedication, இப்படி 5. முதல்ல டிசிப்ளின், அதாவது ஒழுங்கு. காலையில நம்ம தூங்கி எந்திரிக்கிறதுலேருந்து அவங்கவுங்க அன்றாட வேலைகளை ஒரு ஒழுங்குக்குள்ள வச்சுக்கிட்டோம்னா, அது படிப்போ வேலையோ என்ன வேலையா இருந்தாலும் சரி, அந்த வேலையோ அதை ஒரு ஒழுங்குல வச்சுக்கிட்டோம்னா எளிதா அமைஞ்சிரும். யோகா, விளையாட்டு இவை உடலை ஒழுங்குபடுத்த ஆகிறது. தியானம், சாமி கும்பிடுறது, கோயிலுக்கு போறது, நல்ல புத்தகங்களை படிக்கிறது, நல்ல விஷயங்களை தேடி தேடி அறிந்து கொள்றது, 4 பேர்கிட்ட நல்ல மனிதர்களை பார்த்து அவங்கள்ட்ட இருந்து கத்துக்கிறது, இவை மனதை எண்ணங்களை ஒழுங்குபடுத்த. அடுத்தது டிவோஷன். டிவோஷன்னா ஒரு ஆன்மீகம் அப்படின்னு நினைக்க, அது வந்து பொதுவா அதுக்கு தான் பயன்படுத்துறோம். அதுக்கு பேரு ஒரு பேர் அன்பு, ஒரு பக்தி. ஒருவரிடமோ அல்லது ஒரு வேலையிலோ ஒரு பேரன்பு, இல்லைன்னா பக்தி. மறுபடியும் சொல்றது ஆன்மீகம் தொடர்புடையதுன்னு மட்டும் நினைக்காதீங்க. ஒரு பிரியத்தோட ஒரு நல்ல இன்வால்மெண்ட்டோட செஞ்சா நிச்சயம் அதற்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கும். ஒரு சின்ன ஒரு பச்சை குழந்தைய அம்மா வந்து எவ்வளோ இதுவா பாக்குறாங்க, அது பேர் தான் டிவோஷன். அது சின்ன குழந்தை பிறந்த உடனே அதை எவ்வளவு கவனமா பாக்குறாங்க, அதுக்கு பேர் தான் டிவோஷன். சரியா? அடுத்தது டிசிஷன், தீர்மானம். ஒன்றை தீர்மானித்தல். படிப்போ வேலையோ அவற்றின் சாதக பாதகங்களை அலசி ஆராய்ந்து முடிவெடுத்தல். 4 பேர்கிட்ட கேட்கணும், நம்ம மனசுல என்ன தோணுதுன்னு பார்க்கணும், எது நிறைய நல்ல இதுவா இருக்கோ அதை வந்து தேர்ந்தெடுத்து முடிவு செய்யணும். இதைத்தான் எண்ணி துணிக கருமம் அப்படிங்கிறாரு நம்ம வள்ளுவ பெருந்தகை. அதன் பின் அதில் முழு மூச்சுட இறங்கி வேலை செய்யணும். அடுத்ததா டிட்டர்மினேஷன், மன உறுதி. சரி, தீர்மானம் செஞ்சாச்சு, வேலையோ படிப்போ, அதை நிறைவேற்ற மன உறுதியோடு உழைக்கணும். எக்காரணம் கொண்டும் தள்ளி போடக்கூடாது. ஏதாவது சால் ஜாப் கிடைக்குதான்னு பார்த்துட்டு அதனால நான் செய்யல, இதனால நான் செய்யலைன்னு சொல்லக்கூடாது. சால் ஜாப் தேடக்கூடாது. இதைத்தான் நமது முண்டாசு கவி பாரதி எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லவை எண்ணல் வேண்டும், திண்ணிய நெஞ்சம் வேண்டும், தெளிந்த நல் அறிவு வேண்டும் அப்படிங்கிறார். ஐந்தாவதா ஒண்ணு என்ன சொல்றாரு அவங்க அப்பா அப்படின்னா டெடிகேஷன். டெடிகேஷன் எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும், அர்ப்பணிப்பு. இத வந்து குமரகுருபரருங்கிற நம்மளோட பழைய கால புலவர் என்ன சொல்றாருன்னா, மெய்வருத்தம் பாரார், பசி நோக்கார், கண் துஞ்சார், எவ்வவர் தீமையும் மேற்கொள்ளார், செவ்வி அருமையும் பாரார், அவமதிப்பும் கொள்ளார், கர்மமே கண்ணாயினார். இந்த கர்மமே கண்ணாயினான்ற கடைசி 2 வார்த்தைகளை மட்டும் நீங்க நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதை வந்து சொன்னவர் குமரகுருபர சுவாமிகள். அதாவது யார் என்ன கமெண்ட் அடிச்சாலும் நம்ம பாட்டுக்கு நம்ம தீர்மானிச்ச வேலையை பார்த்துக்கிட்டு போய்கிட்டே இருக்கணும். இந்த பாடல் என்னை பொறுத்தவரை டிட்டர்மினேஷனுக்கும் டெடிகேஷன் இது ரெண்டுத்துக்குமே பொருந்தும் பிள்ளைகளா. இந்த டிட்டர்மினேஷன் அண்ட் டெடிகேஷனுக்கு ஒரு உண்மை சம்பவம் சொல்றேன் கேளுங்க. நல்ல வளமான குரல், எல்லையில்லாத இசையார்வம் கொண்ட 2 சகோதரிகள்.
அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க, 60கள் கடைசியில, அதாவது 1960கள் கடைசியில ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பாடலை பாடி அதை வந்து வெளியிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த காலத்துல கிராம்ஃபோன் ரெக்கார்டு, இசைத்தட்டுன்னு சொல்லுவாங்க. அதை வெளியிடுற எல்லா கம்பெனிகளுக்கும் ஏறி இறங்கி ஏறி இறங்கி அலைந்து திரிஞ்சு பார்த்துருக்காங்க, எவ்வளவோ கெஞ்சி பார்த்துருக்காங்க. ஒருத்தரும் அதை வந்து போட மாட்டோம், வெளியிட மாட்டோம்னு சொல்லிட்டாங்களாம். ஏன் கேட்டா அவங்க சொன்னாங்களாம், பிரபலமான ஓதுவார்கள்லாம் நிறைய பேர் பாடி இந்த பாடல் வந்து இன்னி வரைக்கும் மக்களை சரியா சென்று அடையல, வேணாம் இந்த வீண் வேலை விட்டுட்டு நீங்க பாட்டுக்கு உங்க வேற வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். இத்தனைக்கும் அந்த சகோதரிகள் வந்து கர்நாடக சங்கீதத்துல மேடை கச்சேரிகள்லாம் பண்றவங்க. அவங்க என்ன பண்ணாங்கன்னா, விடவில்லை அந்த விடாமுயற்சியுடைய சகோதரிகள். அவங்க என்ன பண்ணாங்கன்னா, அந்த இசைத்தட்டு எப்படி சொல்லுதோ அது மாதிரி எல்லா கம்பெனிகளையும் மாறி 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 மறுபடியும் மறுபடியும் போய் கேட்டுக்கிட்டே இருந்திருக்கிறாங்க. எல்லாத்துக்கிட்டையும் முடியாது அப்படின்ற பதிலே திரும்ப திரும்ப வந்துதான். ஆனாலும் அவங்க மனம் தளரலை. அந்த என்ன பண்ணாங்களா, அந்த பாடலை வந்து பல ராகங்கள்ல டியூன் போட்டு பாடி பார்த்தாங்களாம். ஆவேரி, சுபபந்துவராளி, கல்யாணி, தோடி, இப்படி 4 ராகத்துல பாடி அவங்களுக்கு நல்ல திருப்தியா வந்துருச்சு. சரின்ட்டு மறுபடியும் நம்ம வந்து ஒரு கம்பெனியை போய் அணுகியிருக்காங்க. அவரு வந்து இவங்க கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க, போட்டு தான் பார்ப்போமே அப்படின்னு சொல்லி 1970ல வெறும் 500 ரெக்கார்டுகள் மட்டும் வெளியிட்டார்களாம். அப்புறம் நடந்தான் எவருமே எதிர்பாராதது பிள்ளைகளா. சாதாரணமா வெளியிடப்பட்ட அந்த ரெக்கார்டு பல சாதனை ரெக்கார்டுகளை எல்லாம் முறியடிச்சு வரலாற்று சாதனையே படைச்சிருக்கு. சரி, இப்படி அந்த காலத்தில் படாத பாடுபட்டு பாடி அந்த இசைத்தட்டை வெளியிட்ட அந்த சகோதரிகள் யார் தெரியுமா? சூலமங்கலம் சகோதரிகள். பாடல் ஸ்ரீ கந்த சஷ்டி கவசம். அந்த பாடலை பாடுறதுக்காக பிறவி எடுத்த மாதிரி அவங்க வந்து பாடியிருப்பாங்க. எவ்வளவு கஷ்டங்களையும் போராட்டங்களையும் கடந்து வந்திருக்கிறது இந்த கந்த சஷ்டி கவசம் பாத்தீங்களா? அதற்கு பின் கந்த சஷ்டி கவசத்தை பலரும் பல விதமா அதே ராகத்துல பாடியிருக்கிறாங்க. இருந்தாலும் அந்த சூலமங்கல சகோதரிகள் அளவுக்கு வேற எதுவும் நம்மளை வந்து கவரல. துதிப்போர்க்கு வல்வினை போம் துன்பம் போம் அப்படின்னு அந்த குரலை கேட்கும் போது நம்ம உடம்புக்குள்ள அந்த முருகன் ஓடி வந்து உட்காந்துக்கும், நம்ம மனசுக்குள்ள உள்ள போய் உட்காந்துக்கும். அந்த அளவுக்கு நம்மளை கவர்ந்த பாடல் அந்த பாடல். அதுக்கு காரணம் கடின உழைப்பு, விடாமுயற்சி, இவற்றின் ஈர்ப்பு சக்தி அந்த பாடல்ல இருக்குது. இதுதான் டிட்டர்மினேஷன், டெடிகேஷன் கலந்த ஸ்மார்ட் ஒர்க் பிள்ளைங்களா.
இதுதான் அந்த கந்த சஷ்டி கவசத்தோட வெற்றி. அப்போ இது கேட்கும் போதெல்லாம் இனிமே இந்த உங்களுக்கு இந்த 5 Ds உங்களுக்கு ஞாபகம் வரும் இல்லையா? இந்த சூலமங்கலம் சகோதரிகளோட வெற்றி நமக்கு ஒரு பாடமா இருக்குது. சஷ்டியை நோக்க சரவணபவனார் அப்படின்னு அவங்க பாடும்போது இந்த பாடலை கேட்கும் போதெல்லாம் நமக்கு பக்தியும் வரும், சாதிக்க வேண்டும் எனும் சக்தியும் வரும் இல்லையா பிள்ளைங்களா? அடுத்ததா எங்க வாழ்க்கையில நாங்கள் இயன்ற வரை கடைபிடித்த 4S, அதாவது சத்தியம், straight forwardness, smart work, success. முதல்ல சத்தியம், அதாவது உண்மை, வாய்மை. இது ஒரு வலிமை வாய்ந்த ஆயுதம் பிள்ளைங்களா. அதுக்குத்தான் ஏகப்பட்ட சோதனைகள் வந்துகிட்டே இருக்கும். ஆனா கடைசியில சத்தியம்தான் வெல்லும். இதுதான் வரலாறு. அதனால்தான் நம்ம நாட்டோட லோகோவே சத்தியமேவ ஜெயதே, அதுதான், அதாவது வாய்மையே வெல்லும். ரெண்டாவது ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட்னஸ், நேர்மை. எத்தகைய இடையூறுகள் எந்த திசையிலிருந்து எப்படி வந்தாலும், யார் மூலமா வந்தாலும் நம்மோட நேர்மையை விடாதிருந்தால் அது கண்டிப்பாக ஒரு நாள் நல்ல பலனை மட்டுமல்ல, ஒரு மனநிறைவையும் நிச்சயமாக தரும் பிள்ளைகளா. நாம் யார் முன்பு கை கட்டி தலை தாழ்ந்து நிற்க வேண்டிய அவசியம் ஏற்படவே ஏற்படாது. ஆனால் அதற்குண்டான மனப்பக்குவத்தை நாம் தீவிரமாக வளர்த்து கொள்ள வேண்டும், பின்பற்றவும் வேண்டும். இது எங்கள் அனுபவம் பிள்ளைகளா. மூணாவது ஸ்மார்ட் ஒர்க். பிள்ளைங்களா, ஹார்ட் ஒர்க் வேற, ஸ்மார்ட் ஒர்க் வேற. திட்டமிடல் ஏதும் இல்லாம நம்மோட இஷ்டத்துக்கு நேரங்காலத்தை நிர்ணயிக்காம அப்படி செய்யறது ஹார்ட் ஒர்க். ஸ்மார்ட் ஒர்க் அப்படி இல்லை. காரண காரியங்களை ஆராய்ந்து நல்ல யுக்திகளை பயன்படுத்தி சில வழிமுறைகளை கடைபிடித்தால் எவ்வளவு ஒரு கஷ்டமான வேலையையும் எளிதாகவும் செஞ்சிடலாம், விரைவாகவும் செஞ்சு முடிச்சிடலாம். அதற்கு பேர் தான் ஸ்மார்ட் ஒர்க். மனசுலாச்சா பிள்ளைங்களா? இவை மூன்றையும் பின்பற்றினால் 95 விழுக்காடு நிச்சயமாக கிடைப்பது சக்சஸ், அதாவது வெற்றி. வெற்றி மீது வெற்றி வந்து உங்களை சேர பிரார்த்திக்கும் நெஞ்சார வாழ்த்தும் உங்கள் அன்பு அம்மா. எல்லாரும் இதை கொஞ்சம் கேளுங்க. இளம் பிள்ளைகளை வீட்டுல வச்சிருக்கிற பேரண்ட்ஸ் கிட்ட அந்த பிள்ளைங்க கிட்ட சொல்லுங்க. இளம் பிள்ளைங்களையும் கேட்க வைங்க. எவ்வளவு பகிர முடியுமோ அவ்வளவு பகிருங்க. நல்வாழ்த்துக்கள் அருமை பிள்ளைகளா, நல்வாழ்த்துக்கள் இளம் பிள்ளைகளை வைத்திருக்கும் இளம் பெற்றோரே. வாழ்க தமிழகம், வாழிய பாரத மணித்திருநாடு.